ரயிலில் பயணிக்கும் பயணிகளுக்கு காப்பீடு வழங்கும் திட்டத்தினை வரும் செப்டம்பர் மாதம் முதல் ரயில்வே நிர்வாகம் அமல்படுத்த உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு பயணிகளிடம் பரவலான ஆதரவும் எதிர்ப்பும் ஏற்பட்டுள்ளது.
இந்தியாவில் தினமும் சுமார் ஒரு கோடியே முப்பது லட்சம் பேர் ரயிலில் பயணிக்கின்றனர். இந்நிலையில் ரயில் விபத்துக்களில் உயிர் இழப்பவர்களுக்கும் காயமடைபவர்களுக்கும் இழப்பீடு வழங்கும் வகையில் காப்பீடு திட்டத்தினை அறிமுகப்படுத்த ரயில்வே நிர்வாகம் முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த முடிவுக்கு பயணிகள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர்.
மத்திய அரசு செயல்படுத்த இருக்கிற காப்பீடு திட்டம் வந்து ரொம்ப பப்ளிக் இன்ட்ரெஸ்ட்டாக செய்கிற மாதிரி நாங்கள் நினைக்கிறோம். இது வந்து அவங்க ஒரு சொற்ப தொகையை பிடிச்சிக்கிட்டு மனித உயிர்களுக்கு மதிப்பு கொடுக்கறது வந்து ரொம்ப பாராட்டத்தகுந்தது. இது வந்து எல்லாரும் ஏற்றுக்கிறோம். இது ஒன்றும் பெரிய தொகை இல்லை. காப்பீடு திட்டம் சிறப்பான திட்டம். அது இது வரவேற்க தகுந்த ஒரு திட்டம்.
வரும் செப்டம்பர் மாதம் முதல் பரிசோதனை அடிப்படையில் இத்திட்டம் அமல்படுத்தப்படும் என தெரிகிறது. இந்த காப்பீட்டினை வழங்க மூன்று தனியார் காப்பீட்டு நிறுவனங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பயணிகளின் விருப்பத்தின் அடிப்படையில் தினமும் சீசன் டிக்கெட்டில் பயணிப்பவர்களிடம் ஒரு நாளைக்கு ஒரு பைசா வீதமும், தொலைதூர முன்பதிவு செய்து பயணிப்பவர்களுக்கு தொலைவுக்கு தகுந்தவாறு அதிகபட்சம் ஐந்து ரூபாய் வரையிலும் வசூலிக்கப்படும். அதே நேரத்தில் இத்திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் சில பயணிகள் சேவையை விரிவாக்கம் செய்து வருவாயை பெருக்க வேண்டும் என்றும் பயணிகள் மேல் சுமையை ஏற்றக்கூடாது என்றும் தெரிவித்துள்ளனர்.
இப்போ இதை வந்து நீங்கள் இப்போ ச கவர்மெண்ட் செக்டாரை வந்துட்டு நஷ்டத்தில் போகுதுங்கிறது வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். ஏன்னா எவ்வளோ எவ்வளோ விஷயம் இருக்குது, நிறைய திறமையான ஆட்கள் இருக்காங்க. அவங்கள வச்சு இவங்க அட்மின் பண்ணாமல் சாதாரண ஒரு சாதாரண ஒரு பஸ்ஸு பஸ் முதலாளி எடுத்தினா கூட நிறைய அடிஷன் எல்லா ஃபெசிலிட்டியும் கொடுத்து அதில் ஒரு ஐம்பது பைசா ஒரு ஒரு ரூபா தான் ஏற்றுறாங்க. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எவரி டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸுக்கு பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் சார்ஜஸ் ஏற்றிட்டே இருக்காங்க.
காப்பீடு திட்டம் அமலுக்கு வந்தால் ரயிலில் பயணிக்கும் போது உயிர் இழப்போ அல்லது நிரந்தர ஊனமோ ஏற்பட்டால் பத்து லட்சம் ரூபாயும், பகுதியளவு ஊனம் ஏற்பட்டால் ஏழு புள்ளி ஐந்து லட்சம் ரூபாயும், மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெறுபவர்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாயும், உயிர் இழந்தவர்களின் உடலை தங்கள் சொந்த ஊர்களுக்கு எடுத்துச் செல்ல பத்தாயிரம் ரூபாயும் வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. இதற்கு வரவேற்பு தெரிவித்துள்ள பயணிகள் இதன் மூலம் நமக்கான உரிமையை பெற முடியும் என்றும் தெரிவித்துள்ளனர்.
வந்து ஒரு நல்ல ஸ்கீமு. நாம் ஒன்ஸ் வந்து நம்ம பே பண்ணும்போது நம்ம we have got rights to collect the insurance amount. உரிமையோடு கேட்கலாம். அதர்வைஸ் வந்து அவங்க அவங்க என்ன டிசைட் பண்ணுறாங்களோ அதான் நமக்கு வந்து we are eligible to get the insurance. Railway minister வந்து எவ்வளோ வேணாலும் ஃபிக்ஸ் பண்ணலாம். இப்போ நம்ம வந்து ஒரு கரெக்டான ஃபிக்ஸ்ட் அமௌண்ட் வந்து கிடைக்கிறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது ஒரு நல்ல ஸ்கீம்.
ரயில்வேயின் காப்பீடு திட்டத்திற்கு வரவேற்பும் எதிர்ப்பும் பயணிகளிடையே ஏற்பட்டுள்ள நிலையில் அவர்களின் கருத்துக்களை கேட்டறிந்து லாப நோக்கமில்லாமல் செயல்படுத்த வேண்டும் என்பதே பொதுவான எதிர்பார்ப்பாக இருக்கிறது. Deva, news seven Tamil, Chennai.